யூனிவர்சல் ஹெல்த் கவரேஜ், அதாவது உலக சுகாதார தினம் நாம் இன்று டிசம்பர் 12ஆம் தேதி கொண்டாடுகிறோம். இதை கொண்டாடுவதற்கான நோக்கம் என்னவென்றால், எப்பொழுது எங்கே தேவைப்பட்டாலும் நிதி நெருக்கடி இல்லாமல் தரமான அத்தியாவசிய சுகாதார சேவைகள் கிடைப்பதை உறுதி செய்வதே ஆகும். மேலும் விழிப்புணர்வு ஏற்படுத்த சுகாதாரம் என்பது ஒவ்வொருவருக்கும் கிடைக்க வேண்டிய அடிப்படை உரிமை என்பதை நினைவுபடுத்துவதற்காகவும் நாம் இதை கொண்டாடுகிறோம். சமத்துவமின்மையை வெளிப்படுத்த இன்னும் பலருக்கு சிகிச்சை செலவு அதிகமாக இருப்பதால் மருத்துவ சேவைகள் கிடைக்கவில்லை. இதை மாற்ற தேவையை உணர்த்த சுகாதார அமைப்புகளை வலுப்படுத்த மேலும் நல்ல மருத்துவமனைகள், காப்பீடு, மருத்துவர்கள், தடுப்பு சுகாதாரம் ஆகியவற்றில் முதலீடு செய்ய ஊக்குவிக்க நாம் இதை கொண்டாடுகிறோம். சுருக்கமாக, யூனிவர்சல் ஹெல்த் கவரேஜ் என்பது அனைவருக்கும் உடல்நலை குறைவால் பாதிக்கப்படும் போது நிதி பிரச்சனைகள் இல்லாமல் தேவையான சிகிச்சையை பெறுவதற்கான ஒரு சுகாதார அமைப்பாகும். பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் நாடுகளின் அனுபவங்களின் அடிப்படையில் சுமார் 10% நோயாளிகள் 65% செலவுகளை செய்கிறார்கள் என்பதை காணலாம். இதன் விளைவாக அதிக செலவுகளை கொண்ட நோயாளிகள் மீது வளங்களை ஒருமுகப்படுத்த மீண்டும் கவனம் செலுத்த ஒரு நிலையான மற்றும் சமமான பராமரிப்பு விநியோக மாதிரியை உருவாகுவதற்கு யூனிவர்சல் ஹெல்த் கவரேஜ்க்கான தமிழ்நாட்டின் ஒரு முக்கிய அம்சமாக இருக்கும்.